இலங்கை சிங்களவர்களின் காலை உணவு. புத்தருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இது மூலிகை கீரைகளை எல்லாம் போட்டு அடைச்சி கரைச்சி சில சாதங்களை போட்டு ஒரு கஞ்சியாக தராங்க. இதை இலைக்கஞ்சி கிளைக்கஞ்சின்னு சொல்கிறாங்க. மிகவும் ஆரோக்கியமானது. இலங்கை கொழும்புல மெரைன் ரோட்டில் நான் வாக்கிங் போகும்போது ஒரு புத்தர் கோயிலுக்கு முன்னாடி இது கிடைக்கும். நம்ம ஊர் ரேட்டுக்கு ஒரு 40 ரூபா வரும். மிகவும் ஆரோக்கியமானது, ஈஸியாக ஜீரணமாகும், ரொம்ப ஆரோக்கியமான தெம்பை கொடுக்கும். என்னோட இலங்கையில் நான் கொழும்புல இருந்தால் இதுதான் என்னோடய ஆரோக்கிய உணவு. இந்த பால் குண்டால தான் இனிப்பு சார்ந்து ஒன்று, கம்பு சார்ந்து ஒன்று, இந்த இலைக்கஞ்சின்னு வச்சு கொடுப்பாங்க. இதோடு சேர்ந்து ஒப்புட்டு, சுண்டல், கிழங்கு வகைகளும் இருக்கும். இது சாப்பிட்றதுனால ஆரோக்கியம் பெருகும். நம்ம ஊரில் சில இடங்கள் இருக்குது, எல்லா இடங்களையும் இந்த மாதிரி ஆரோக்கிய உணவு வச்சா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். ஆரோக்கியமான உடலை ஆரோக்கியமான மனத்தை கொடுத்து வாழ்வில் வெற்றி பெற வைக்கும். இதை வீட்டிலும் செய்து பயன்படுத்தி சாப்பிடுங்கள். வாழ்க.